பேரலை, அரண்செய், யூடியூப் ரூட்டஸ், ட்ரைப்ஸ் இணைந்து நடத்தும் Periyar எனும் பெரு நெருப்பு கருத்தரங்கம். திரு ஆளூர் ஷானவாஸ், திரு லோகு ஐயப்பன், திரு கரிகாலன், திரு இந்திரகுமார் தேரடி ஆகியோர் கருத்துரையாற்றுகின்றனர். நாள் ஜனவரி 25 மாலை 5 மணி. இடம் தமிழ் இணைய கல்வி கழக அரங்கம், கோட்டூர்புரம், சென்னை.
இல்லை அவர் அப்பியராக சொல்லியிருக்காங்க, ஆஜராகிறதுக்கு விலக்கு கொடுங்க அப்படின்னா அதையும் தர முடியாதுன்னு சொல்லி சென்னை உயர்நீதிமன்றம் சொல்லியிருக்கு. இப்போ சீமான் பேச இது நார்மலாக கொடுத்துருவாங்க, டிஸ்பென்ஸ் வித் அப்பியரன்ஸ்ன்றது ரொட்டீனாக கொடுத்துருவாங்க.
ம் ம்
அதனால் சீமானுக்கு ஏன் கொடுக்கல அப்படின்னா வந்து இப்போ கிறுக்க மாதிரி வந்து கிறுக்க மாதிரி அயோக்கியத்தனமாக தமிழ்நாட்டில் இப்படி பேசிகிட்டு இருக்கான். இப்படிப்பட்ட நபர்கள்லாம் போய் நீதிமன்றத்தில் நிற்கட்டும், வழக்கை வந்து ஃபேஸ் பண்ணிட்டோம். பிரபாகரனோட அவை இருந்த படமே வந்து எடிட் செய்யப்பட்ட படம் அப்படின்றது இன்னைக்கு நேரடியாக வந்து ஆதாரப்பூர்வமாக எடிட் செய்தவரே வந்து சொல்லிட்டார், நிரூபிக்கப்பட்டாயிடுச்சு. அவன்கிட்ட அதை வந்து கேட்டா, சீமான்கிட்ட கேட்டால், அதை இத்தனை வருஷம் கழிச்சு எதுக்கு சொல்கிறீங்க,
ம் 15 வருஷம் என்ன பண்ணீங்க?
15 வருஷமாக என்ன பண்ணுறீங்க, உண்மை நீ என்ன சொல்ல நாய், அதை எடிட் பண்ணாங்களா இல்லையா?
ம்.
மக்கள் மத்தியில நான் இத்தனை கேட்டிருக்கேன்ல, இவ்வளவு கேட்கிறேன்ல பெரியாரை பத்தி, அதுக்கு ஏதாவது ஆதாரம் கேட்டீங்களா? 1000 குற்றச்சாட்டு இருக்கு, அது கேட்காம அதுக்கு மட்டும் கேட்கிறேன், ஏன் கேட்கிறேன்?
குருமூர்த்தியே அந்த விஷயத்தை வந்து சொல்லிட்டாரு. நாம் தமிழன்ற பேரே நாங்கள் தான் வந்து வாங்கி கொடுத்தோம்.
ஆனா இன்னைக்கு மறுக்கிறார், எனக்கு ஆரம் வாங்கி கொடுத்து ஆரம் காட்டுறான்றாரு.
குருமூர்த்தி சொல்கிறாருல, குருமூர்த்தி கேட்க வேண்டியதானே, குருமூர்த்தி நீ என்ன எப்படி அவன் தப்பாக சொன்ன, குருமூர்த்தி மேலே வழக்கு போடு, என் மேலே பொய் அவதூறா போட்டேன்னு வழக்கு போட வேண்டியதானே.
கேட்டீங்கல்ல, 10 பேர் வருவீங்களா 20 பேர் வருவீங்களான்னு வந்திருக்கோண்டா, வாங்க வெளியே. உன் தலைவனை வர சொல், தலைவனை வர சொல். கோழை மாதிரி பேடியை போல நாங்கள் இங்க போற இடத்துல இருக்கும்போது அங்க முற்றுகைப்படுவியா? நான் சொல்லிட்டு வா, நான் சொல்லிட்டு வா, நாங்க பாக்குறோம். நீ உண்மையாலுமே யோக்கியனா இருந்தா சீமான் நான் சொல்லிட்டு தேதி சொல்லிட்டு வா, அன்னைக்கு நாங்க கையாளுறோம்.
சீமான் பெரியாரை பேசின உடனே 4 இடத்துல சீமானுக்கு வந்து செருப்படி விழுந்திருந்தா இன்னைக்கு அவன் பயப்படுவான்ல. இந்த திமுக கவர்மெண்ட் ஏதோ செய்யும் செய்யணும்னா என்ன செய்ய போறான் அவன்? தடியோட போய் அங்கே நிற்கிறான், அவன் போறவன் நீ தடுக்க மாட்ற, போராடுற தோழர்களை வந்து நீ வந்து உடனே அரெஸ்ட் பண்ணி வந்து போற, சீமான் வீட்டில் கம்போட போறவன் நீ அரெஸ்ட் பண்ணியா?
சார் வணக்கம்.
வணக்கம்.
கிட்டத்தட்ட ஒரு மாத காலமாகவே சீமான் பேசும்போது இருப்பதை யாராலையும் மறுக்க முடியாது. ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா அவர் வீடு வந்து முற்றுகையிடப்பட்டிருக்கிறது. அதற்கு எதிராக நாம் தமிழர் கட்சி சேர்ந்தவர் உருட்டுக்கட்டையோடு அந்த களத்தில் இருந்தாங்க. போனவர்கள் செருப்பு விளக்குமாற கொண்டு அவருடைய படத்தை, உருவப்படத்தை அடிச்சிருக்காங்க. ஒரு பெரிய பதற்றம் ஏற்பட்டிருக்கிறது. ஆனாலும் கூட Periyar குறித்து இன்று காலையிலும் பேசியிருக்கார். அந்த சம்பவம் நடந்த ஒரு மாலையிலும் மிக கடுமையாக முன்னை விட கேவலமாக இழிவாக பேசுகிறார் இல்லையா? எப்படி புரிஞ்சுக்கிறது, எப்படி பார்க்குறீங்க நீங்க?
அதாவது Periyar இறந்து 50 வருஷம் ஆச்சு. அதற்கு பிறகும் ஒரு மனிதனோட சிந்தனையை வீழ்த்த முடியலை அப்படின்னா அவர் எவ்வளவு வேலை வந்து செஞ்சிருப்பார். இப்போ வந்து 50 வருஷம் கழித்து வந்த சீமான் பெரியாரை பார்த்து ஏன் வந்து கதற அப்படின்ற கேள்வி வந்து இருக்குது. இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்களோட பிரச்சனை என்ன? யூஜிசியில் வந்து புதுசாக வந்து விதி கொண்டு வந்து தமிழ்நாட்டோட பல்கலைக்கழகங்களோட முழு அதிகாரத்தையும் வந்து ஒன்றிய அரசு எடுக்கிறான். உயர்நீதிமன்ற நீதிபதிகள் நியமனத்தில் வந்து எல்லா சமூகத்துக்கான பிரதிநிதித்துவம் கொடுக்காம எல்லாத்தையும் பாப்பானை வந்து நியமிக்கிறாங்க. சரிங்களா? வரி மொத்தத்தையும் வரி அதிகாரத்தை மொத்தமாக மாநிலத்திலேருந்து அங்கே எடுத்து வந்து வச்சுக்கிட்டான். ஒரே நாடு ஒரே தேர்தல், மாநிலங்களே இனி இல்லாத நிலைமைக்கு வந்து போக போகுது. மாநிலம் தேசிய இனம் அதெல்லாம் இல்லாத நிலைக்கு பிஜேபி வந்து கொண்டு போய்கிட்டு இருக்கான். தேசிய இனம் ஒன்றே தேவையில்லை, ஏன்னா பார்ப்பனர்கள் ஒரு தேசிய இனமாக இல்லை. அப்படி கொண்டு போகிற போது தேசிய இனத்துக்காக பேசுகிற சீமான் இந்த ஒன்றிய அரசை எதிர்த்தோ மக்கள் பிரச்சனைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைக்கு சமீபத்தில் பேசியிருக்காருன்னு நீங்கள் சொல்லுங்கள். அப்போ சீமானோட அரசியல் அப்படின்றது நீங்கள் எப்படி கட்டமைக்கப்பட்டு எப்படி வந்து வந்திருக்குது அப்படின்றதான். 2009 ஈழப்போர் முடிகிற போது நிறைய இளைஞர்கள் வந்து விரக்தியாக வந்து இருந்தாங்க. அந்த சூழ்நிலையில் அந்த இளைஞர்கள் எல்லாம் ஆயுத பாதைக்கு, ஆயுத புரட்சி பாதைக்கு எதுவும் போகக்கூடாதுன்னு சொல்லி இந்திய உளவுத்துறை பல அமைப்புகளை வந்து கவர் அமைப்புகளை உருவாக்குனாங்க. அப்படி ஒரு அமைப்பாக வந்தால்தான் சீமான். அதில் வந்து இளைஞர்களை வச்சுக்கிட்டு ஈழத்தில் வந்து தனிநாடு, ஆனால் தமிழ்நாட்டில் நாங்கள் தனிநாடு கேட்க மாட்டோம், ஏன்னா கேட்டால் தூக்கி உள்ளே போட்டுருவாங்க அப்படின்ற இந்தியா எங்கேதுன்னு சொல்லிட்டோம், தனித்தமிழ்நாடுன்றதான ஆரம்பத்துலேருந்து பேசிட்டு வந்தது.
இந்தியாவே என்னதுங்கிறாரு.
ஆனால் தமிழ்நாடு சீமான் ஒருபோதும் வந்து கேட்க மாட்டார். கேட்டு இந்திய தேசியத்துக்கு அடிபணிந்து நாங்கள் இங்கே வந்து வேலை செய்வோம்னு சொல்லி ஏற்றுக்கிட்டு முதல்ல பெரியாரை தான் பேசி அவர் வந்து அப்படியே வாராரு. கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி நகர்ந்து வருகிற போது இன்றைக்கி வந்து அவரோட ஒரிஜினல் முகம் என்ன அப்படின்றது வந்து நமக்கு மட்டும் இல்லை, அவர் கூட இருந்த ஆள் எல்லாருக்கும் வந்து தெரிஞ்சிருச்சு. நீங்கள் சொல்லுங்கள், ஆரம்ப காலத்தில் சீமானை நம்பி சீமானோட சேர்ந்த ஒரு ஆளாவது இப்போ அங்கே இருக்கிறாங்களா?
இப்ப யாருமே இல்லையே.
ஒரு சிந்தனை சிந்திக்கக்கூடிய அறிவுஜீவிகள் யாராவது இன்டலெக்சுவல்ஸ் யாராவது அந்த கட்சியில் வந்து இருக்கிறாங்களா? நேர்மையான ஆள் 4 பேர் அந்த கட்சியில் வந்து சொல்ல முடியுமா? எல்லார் மேலேயும் வந்து வசூல்லேருந்து அத்தனை குற்றச்சாட்டும் வந்து இருக்குது. சரிங்களா? அதை தாண்டி சீமான் உருவாக்கிய ஒரு பண்பாடு அப்படின்றது வந்து மிக மோசமான ஒரு பண்பாட்டை தமிழ்நாட்டில் அவர் வந்து உருவாக்கியிருக்காரு. ஒரு தலைவர் அப்படின்றதுக்கான எந்த இலக்கணமும் கிடையாது. மேடையில் குடிச்சிட்டு பேசுறது, பத்திரிகையாளரில் குடிச்சிட்டு பேசுறது, வாடா போடான்னு பேசுறது, மயிருன்னு பேசுறது, இப்படி ஒரு தரங்கட்ட 4ஆம் தர 5ஆம் தர ஆளாக வந்து சீமான் வந்து இருக்கிறாரு. இப்போ அதை இதையெல்லாம் ஏற்றுக்கொண்டு அவரோட ஒரு கூட்டம் இருக்குன்னா 2-3 விஷயத்தான் இருக்க முடியும். ஒன்று, மூட வெறி பிடித்த கூட்டம். அது வந்து எது பண்ணாலும் வந்து ஒரு ஆளோட நிற்கிறது, ஹிட்லரோட நிற்கிறாங்கல்ல, அதுபோல் ஒரு மூடத்தனமான ஒரு இது.
பக்தி மாதிரி அதுன்னு வச்சுக்கோங்க. ரெண்டாவது, இந்த கட்சியில் தான் நம்மளுக்கு பலன், அங்கே வசூல் பண்ணி தாப்பலாம், இங்கே வசூல் பண்ணி திங்கலாம் அப்படின்றது. மூன்றாவதாக, இன்னைக்கு வந்து திராவிட அரசியலை ஒழிப்பதற்காக ஆர்எஸ்எஸ் தீவிரமாக வேலை செய்யுது. அந்த ஆர்எஸ்எஸ்ஸின் பின்னணியில் இருந்துக்கிட்டு அவங்கள்ட்ட பணம் வாங்கிட்டு அவங்க அதிகாரத்தையும் பயன்படுத்திக்கிட்டு இங்கே அரசியல் செய்கிறது அப்படின்றது. இந்த காரணங்களால தான் சீமான் முன்னாடி ஒரு கூட்டம் இருக்குது. சீமானை அதான் வந்து செய்கிறாரு. அது இன்னைக்கு ஆதாரங்களோடு வெளியே வந்துச்சு. குருமூர்த்தியாக அந்த விஷயத்தை வந்து சொல்லிட்டாரு. நாம் தமிழன்ற பேரே நாங்கள் தான் வந்து வாங்கி கொடுத்தோம்.
ஆனா இன்னைக்கு மறுக்கிறார், எனக்கு ஆரம் வாங்கி கொடுத்து ஆரம் காட்டுறான்றாரு.
குருமூர்த்தி சொல்கிறாருல, குருமூர்த்தி கேட்க வேண்டியதானே? குருமூர்த்தி நீ என்ன எப்படி அவன் தப்பாக சொன்ன, குருமூர்த்தி மேலே வழக்கு போடு, என் மேலே பொய் அவதூறாக போட்டேன்னு வழக்கு போட வேண்டியதானே? இப்போ அவங்க ஏற்கனவே வச்சுருந்த பேர் எப்படி அவங்க பேசாமல் இருக்கிறாங்க? இவங்க தான் பேசி வந்து வாங்கி கொடுத்துருக்காங்க. அப்போ ஆர்எஸ்எஸ் வந்து எப்படி நுட்பமாக வேலை செய்யுது அப்படின்றத நம்ம வந்து பார்க்க வேண்டியிருக்கு. ஆர்எஸ்எஸ் வந்து கிட்டத்தட்ட 15 வருஷம் இந்த ப்ராசஸில் வந்து இருந்திருக்கிறாங்கன்றது தெரியுது. அதாவது இங்கே தமிழ்நாட்டில் ஒரு நீண்டகால தமிழை மையப்படுத்திய ஒரு பண்பாடு, மொழியை மையப்படுத்திய ஒரு பண்பாடு, Periyar உருவாக்கிய ஒரு பண்பாடு எல்லாம் சேர்ந்து வந்து ஆர்எஸ்எஸ் இந்துத்துவ சனாதனம் நுழைய முடியாத ஒரு கோட்டையாக வந்து இங்கே வந்து இருக்குது. இப்போ நேரடியாக நம்ம வந்து ஹெச்ராஜா போன்ற நபர்களை வச்சு இதை வீழ்த்த முடியாதுன்னா, இப்போ உள்ளுக்குள்ளேருந்தே ஆளை தூக்கு, துரோகிகளை தூக்கு, முதுகுல வந்து குத்து, குத்தி வீழ்த்து அப்படின்னு சொல்லி தான் சீமானை வந்து அவங்க தூக்கியிருக்கிறாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வராங்க. அதுக்கு பல உதாரணங்கள் சொல்ல முடியும். சீமான் வந்து அதாவது விடுதலை புலிகளை ஆதரித்து பேசியிருக்கிறாரு. ராஜீவ்காந்தி கொலையை வந்து அவங்க தான் பண்ணாங்கன்னு சொல்லியிருக்காரு. இப்படி பல விஷயங்கள் வந்து யூஏபிஏ சட்டத்தின் கீழ் கைதாக்கக்கூடிய பல்வேறு பேச்சு அவர் பேசியிருக்காரு. நெடுமாறன் அப்படி பேசுனா அவரை கைது பண்ணியிருக்காங்க. வைகோ அப்படி பேசுனா அவர் பொடாவில் வந்து கைது பண்ணியிருக்காங்க. ஆனால் சீமானை இன்று வரை ஒன்றிய அரசு ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுத்திருக்கா சொல்லுங்க?
வரைக்கும் இல்லையே.
ஒரு நடவடிக்கை கிடையாது. என்னைய ஒரு தடவை ரெய்டு போன மாதிரி காட்டினாங்க, அது கூட ஒரு காமெடி மாதிரி தான் அது வந்து நடந்து போயிடுச்சு. அப்போ ஒன்றிய அரசு ஆர்எஸ்எஸோட வளர்ப்பு பிராணி போல சீமான் வந்து இங்கே உருவாக்கப்பட்டிருக்காரு. இன்னைக்கு சீமான் பேசின உடனே வந்து நேரடியாக கொச்சையான விஷயங்களை அவர் வந்து பேசுகிறாரு. தமிழ்நாட்டு மக்களுக்கு எந்த பயனும் இல்லாத கொச்சையான விஷயங்களை அவர் முன்னிறுத்துறாரு. ஆனால் அவர் பின்னாடி முழுக்க நின்று சோசியல் மீடியாவிலும் சரி, வெளியிலையும் சரி, எல்லா அரசியல்லையும் சரி ஆதரிக்கிறது அண்ணாமலை, குருமூர்த்தி, ஆர்எஸ்எஸ் சங் பரிவார் கூட்டம் தான் நீங்கள் முழுக்க நின்று ஆதரிக்கிறாங்க. மற்ற எல்லா சக்திகளும் சீமான்லேருந்து ஒதுங்கி தான் நிற்கிறாங்க. இன்னைக்கு சீமானும் சீமானை சார்ந்தவர்களும் வந்து ஏதோ நம்ம வந்து சாதிச்சிட்ட மாதிரி அவங்க நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் வரலாற்றில் இது போல் பல்லாயிரம் எதிர்ப்புகளை அவர் காலத்திலே பார்த்தாரு. செத்த பிறகு அவருக்கு என்ன? அதனால் இது கொஞ்ச நாளைக்கு அப்படி வந்து போகும், அதுக்கு பிறகு ஒன்றும் நடக்காது அப்படின்றதான் வந்து விஷயம். ரெண்டாவது இதில் முக்கியமான விஷயம், இங்கே சட்டத்தின் ஆட்சி நடக்குது. இங்கே தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசாங்கம் இருக்குது. பெரியாரை கொள்கை வழிகாட்டியாக சொல்லி தான் இங்கே திமுக ஆட்சி நடந்தது. ஆனால் சீமான் என்ற ஒரு அயோக்கிய பையன். இன்னைக்கு வந்து எல்லா விஷயம் அவன் பிரபாகரனோட இருந்தேன்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய கட்டுக்கதையை தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வந்தான். இப்போ பிரபாகரனோட அவன் இருந்த படமே வந்து எடிட் செய்யப்பட்ட படம் அப்படின்றது இன்னைக்கு நேரடியாக வந்து ஆதாரப்பூர்வமாக எடிட் செய்தவரே வந்து சொல்லிட்டார், நிரூபிக்கப்பட்டாயிடுச்சு. அவன்கிட்ட அதை வந்து கேட்டா, சீமான்கிட்ட கேட்டால், அதை இத்தனை வருஷம் கழிச்சு எதுக்கு சொல்கிறீங்க,
15 வருஷம் என்ன பண்ணீங்க?
15 வருஷமாக என்ன பண்ணுறீங்க, உண்மை நீ என்ன சொல்ல நாய், அதை எடிட் பண்ணாங்களா இல்லையா, இல்லை இருந்தேன் அப்படின்னு நீ சொல்லணும்.
உண்மையான போட்ட ஃபேக் செக் பண்ண சொல்லலாமே.
நீ செக் பண்ணி பாரு, இல்லை நான் அது இருந்தது உண்மைதான் அப்படின்னு சொல்ல வேண்டியதானே. அதை சொல்லாமல் இத்தனை வருஷம் கழிச்சு எதுக்கு சொல்கிறீங்க, நீ ரேப் பண்ணையா இல்லையா அப்படின்னு கேட்டால் இத்தனை வருஷம் கழிச்சு ஏன் கேட்குறீங்க அப்படின்னு பதில் சொன்னால் இவன் எவ்வளோ பெரிய பச்சை அயோக்கியன்னு பாருங்க. ஆனால் அவன் அப்படி சொல்லிட்டு போகிறான், அப்படி கடந்து போகிறான். ஊடகங்கள், குறிப்பாக ஊடகங்கள் கொடுக்குற முக்கியத்துவம் இருக்குல்ல, அதுதான் வந்து குறிப்பாக தந்தி டிவி, பாலிமர் டிவி, அப்புறம் நியூஸ் தமிழ், இந்த 3 பேரும் சீமானை ப்ரொமோட் பண்ணுறதே வேலையாகவே வச்சுருக்கிறாங்க. இப்போ சங்கி ஊடகங்களும் வந்து எல்லாம் வந்து சேர்ந்துட்டாங்க. இந்த 3மே சங்கி ஊடகங்கள் தான் முழுக்க வந்து ப்ரொமோட் பண்ணுறாங்க. அவன் எது பேசினாலும் காலைல சீமான் எது சொன்னால், மதியம் எதை சொன்னால், ஈவினிங் எது சொன்னால், பெரிய ஒரு நேஷனல் லீடர் கொடுக்குற அட்டென்ஷன் கூட இது கிடையாது. சமூகத்தில் மக்கள் பிரச்சனைக்காக போராடுற ஏகப்பட்ட பேர் முக்கிய தலைவர்கள்லாம் சமூகத்தில் இருக்காங்க. அவங்க சொல்கிற விஷயத்தெல்லாம் செய்தியாக கூட வந்து போடுறது கிடையாது. இப்போ ஜக்கி வாசுதேவ் பிரச்சனை எவ்வளோ இதாக போயிட்டு இருக்கு, அதை போடாமல் வந்து சீமான் பின்னாடியே அவங்க ஓடுறாங்க பாருங்க. இதான் வந்து பிரச்சனை. அப்போ பிஜேபி எந்த அளவுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி சீமானை வந்து வளர்க்குறாங்க அப்படின்றத வந்து பார்க்கணும். இந்த ஊடகங்கள் ஒரு முக்கிய காரணம். ரெண்டாவது, இணையத்தில் பெரிய ஒரு ட்ரோல் ஆர்மி மாதிரி ஒரு குரூப்பை வச்சுக்கிட்டு சீமான் ஆதரவாளர்கள் வந்து ஃபுல்லாக இறங்கி, ஒரு சினிமா டைரக்டர்னால ஃபுல்லாக இறங்கி அந்த வேலையை வந்து தொடர்ச்சியாக வந்து பண்ணுறாங்க. இதில் என்ன ஒரு முக்கியமான பிரச்சனைனா, Periyar இயக்கங்கள், அதே போல் வந்து குறிப்பாக திராவிடர் கழகம், திமுக, இவங்க 2 பேருக்கு தான் மிகப்பெரிய பொறுப்பும் பலமும் வந்து இருக்குது.
இன்னைக்கு அதை சொல்றாரு, எப்போ மெயின் ஹோல்சேல் கடையே இருக்கும்போது நீ பிரான்ச்சில் எப்போ வந்து கத்துறீங்க அப்படிங்கிறாரு.
அப்படி சொல்கிறார்ல சீமான். அப்போ வந்து திமுக ஏன் அப்படி மௌனமாக இருக்குது அப்படின்ற கேள்வி தான் பலருக்கும் வந்து இருக்குது. இப்போ Periyar உணர்வாளர்கள், ஆதரவாளர்கள், இந்த விஷயத்தை நியாயமாக பார்க்கக்கூடியவங்க, எது மக்களுக்கு சம்மந்தம் இல்லாத ஒரு பிரச்சனை பேசி இவன் திசை திருப்புறான்னு யோசிக்கக்கூடியவங்க எல்லாருமே கொதிக்கிறாங்க. எல்லாருக்கும் ரத்தம் கொதிக்குது, அப்படி இருக்குது. ஆனால் திமுக காரங்களுக்கு மட்டும் கொதிக்கலை. ஏன்? வேற ஒன்றும் கிடையாது, Periyar சிந்தனையாளர் அங்கே இல்லை. பெரியாரை வந்து முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் ஒரு பிராண்டாக பயன்படுத்துகிறாங்க, அவ்வளோதான்.
ம் ம்
மற்றபடி வந்து பெரியாரிய உணர்வாளர் திமுகவில் நிறைய கிடையாது, ஆளே கிடையாது. இருந்தால் தானே அவங்க வந்து கொதிப்பாங்க, பேசுவாங்க. இல்லாத ஒன்றை நம்மளா வலிஞ்சு திமுக அதை செய்யணும் இதை செய்யணும்னா அங்கே சட்டியில் இல்லையே, இருந்தால் தானே அகப்பையில் வரும்.
ம் ம்
அப்போ என்ன பிரச்சனைன்னா, திமுகவை முற்போக்காளர்கள் வந்து திமுகவை மையப்படுத்தி திமுக ஏதாவது செஞ்சிடணும், திமுக ஏதாவது செஞ்சிடணும் அப்படின்னு சொல்கிறதை இனிமேல் நிறுத்தணும். திமுக அதிகாரத்துக்காக அது முழுக்க சமரசம் செய்து கொள்ளக்கூடிய ஒரு கட்சி, அவ்வளோதான். அதிகாரம் கிடைச்சா அவங்க யாரை வேணாலும் தூக்கி போட்டு என்ன வேணாலும் எடுத்துகிட்டு போவாங்க. இப்போ பிஜேபி நெருக்கடி கொடுத்தா சீமான் மேலே அவங்க நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க, சரிங்களா? அவங்களுக்கு அதிகாரம் தான் முக்கியம். இப்போ சீமானுக்கு நெருக்கடி கொடுத்தா பிஜேபி மூலமாக சீமான் நெருக்கடி கொடுத்து இவங்க மினிஸ்டர் 4 பேர் மேலே இடியை வச்சு ரைடு பண்ணி தூக்கி உள்ளே போட்டால் என்ன செய்யன்ற பயம் அவங்களுக்கு இருக்கும், சரிங்களா? அதனால் அதனால தான் Periyar வந்து இந்த தேர்தல் அரசியலுக்கு வரமாட்டேன்னு அவர் சொன்னார், சரிங்களா? அப்போ பிரச்சனை திராவிடர் கழகத்தை பொறுத்தவரை திமுகவை முழுக்க ஆதரிக்கிறது, எது சொன்னாலும் ஆதரிக்கிறது, அது பெரியாரியம் கிடையாது. முதல்ல பெரியாரிஸ்டுகள் பெரியாரை ஃபாலோ பண்ணணும், திமுகவை ஃபாலோ பண்ணக்கூடாது, திமுக இஷ்டாக இருக்கக்கூடாது. அவங்க வந்து திமுக எது செஞ்சாலும் சரிதான், திமுக வந்து விமர்சனம் பண்ணால் அது வீக் ஆயிரும் அப்படின்ற மாதிரி கருதுறாங்க. அது மிகப்பெரிய தவறு. அது அவங்க அருள்மொழி அவர்களோ மதிவதனி அவர்களோ அவங்க திமுக ஆதரித்து வந்து உதயநிதி பிறந்த நாளுக்கு போய் அவங்க பேசிக்கிட்டே இருக்கட்டும், அது பிரச்சனை இல்லை. ஆனால் நீங்கள் பெரியாரிஸ்டாக வந்து பெரியாரிஸ்டாக முழுமையான பெரியாரிஸ்டாக மாற மாட்டீங்க. Periyar என்ன சொன்னார்? எது தப்புனாலும் கண்டிக்கணும், திமுக தப்புனாலும் கண்டிக்கணும். சேகர் பாபு வந்து பூணூல் போட்டு முருகனுக்கு வந்து மாநாடு நடத்துகிறாரு, அடுத்து வரிசையாக எல்லாருக்கும் நடத்த போகிறோன்றாரு. மதுரை திருப்பரங்குன்றத்தில் வந்து இதுவரை இஸ்லாமியர்கள் தொடர்ச்சியாக வந்து அங்கே விலங்குகளை வந்து பலியிட்டு அவங்க வழிபாடு நடத்திக்கிட்டு இருந்தாங்க. அதை கச்சாரன்சி வந்து தடுக்குது, போலீஸ் வந்து தடுக்குது. இது முஸ்லீம் இது பிஜேபி ரூல் ஸ்டேட்டில் கூட கண்டினியூஸாக நடந்தால் பெருசாக வந்து பிரச்சனை இல்லை. ஆனால் இங்கே வந்து அதை வந்து செய்கிறாங்க. அதனால முழுக்க இந்துத்துவ வேலையை தான் அங்கே வந்து பார்க்குறாங்க. அப்போ திமுகவிலே இந்துத்துவ சிந்தனவாதிகள் அதிகமாக வந்துட்டாங்களோ, ஊடுருவிட்டாங்களோ சேகர்பாபு போல அப்படின்ற சந்தேகம் தான் நம்மளுக்கு வந்து இருக்குது. மீதி ஆட்கள்லாம் பேசாமல் இருக்கிறாங்க. அப்போ திமுகவை மையப்படுத்தி Periyar வந்து எந்த தப்பு நடந்தாலும் நேரடியாக கண்டிச்சார். ஒரு பெரியாரிஸ்டோட இலக்கணமே அதான். அது ஆளுங்கட்சி கூட இருக்கவன் போனவன் வந்தவன் யாரும் கிடையாது. அதனால் பெரியாரிஸ்டாக நம்ம இருக்கணுமே தவிர எந்த கட்சி சார்ந்தவர்களாக நம்ம இருக்கவே கூடாது. ஒன்று. ரெண்டாவது, நம்ம வந்து இலக்கு மக்கள்கிட்ட வந்து போகணும். அப்போ திமுகவை மட்டும் மையப்படுத்தி திமுக ஏதோ செஞ்சிடும் அப்படின்னா அப்படி இல்லை. இயக்க அரசியல் வந்து தீவிரமாக முன்னெடுக்க வேண்டிய ஒரு தேவை. Periyar கருத்துக்களை இன்றைக்கி நம்ம மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க வேண்டிய பொறுப்பும் கடமை. இன்றைக்கி ஒரு டிபேட் வந்திருக்கு, இன்றைக்கி இறங்கி அதை கொண்டு போகிறது அப்படின்ற வேலையை தான் நம்ம வந்து செய்யணும். அது திமுகவை நம்பி செய்ய முடியாது. திருமாவளவன் அவர்கள் சிபிஐ, சிபிஎம், திராவிடர் இயக்கங்கள், Periyar இயக்கங்கள், மார்க்சிய லெனினிய இயக்கங்கள், முற்போக்கான தமிழ் தேசிய இயக்கங்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு கொள்கை கூட்டணி ஒன்றை வந்து உருவாக்கணும். தேர்தல் நேரத்தில் கூட்டணி வைக்கிறது வேற. மீதி 5 வருஷம் என்ன செய்யறது? மீதி 5 வருஷம் யார் தப்பு செஞ்சாலும் தப்பு, எந்த அரசனாலும் எதிர்த்து வந்து போராடுறது, அப்படி தான் இன்றைக்கி வந்து அரசியலே இருக்குது. அதனால் ஒரு நிரந்தரமான ஒரு கொள்கை அடிப்படையிலான ஒரு கூட்டணி உருவாக்கி அந்த கூட்டணி வழியாக இதை பூரா எதிர்கொண்டோன்னு வைங்க, ரொம்ப எளிதாக வந்து இந்த பிரச்சனையை வந்து எதிர்கொள்ள முடியும். அதிகாரம் இதெல்லாம் ரெண்டாம் பட்ச விஷயம். நீங்கள் சொல்கிறதெல்லாம் இங்கே அரசாங்கத்தில் பெருசாக எது நடக்குதா, எல்லாத்துக்கும் போராட தான் வேண்டியிருக்கு. இன்னைக்கு அரசியல் கட்சிகளே இல்லாமல் மக்களே சொந்த முறையில் எல்லா பிரச்சனையும் எதிர்கொள்கிறது அப்படின்ற நிலைமைக்கு மக்கள் போயிட்டாங்க.
இஸ்லாமியர்களுக்கு யார் வந்து துணை நிற்கிறா? இன்னைக்கு சங்சன் பிரச்சனைக்கு மக்களாக அவங்களா தான் போராடுறாங்க. முற்போக்கு அமைப்புகள் தான் கொஞ்சம் வந்து போகிறாங்களே ஒழிய பெரிய அரசியல் கட்சி என்ன ஹெல்ப் பண்ணுச்சு? தடுக்கு தான், அந்த சைடு தான் நிற்பான். அப்போ மக்கள் அரசியல் இன்னைக்கு இந்தியாவோட சூழல்ன்றது வேற மாதிரி மாறிடுச்சு. மக்களுக்கு எந்த கட்சியும் தேவை கிடையாது, எந்த கட்சி வந்தாலும் நம்ம போராட போகிறோம் அப்படின்ற நிலைமையில தான் இருக்கிறாங்க. அப்போ இன்னைக்கு நம்மளுக்கு தேவை வந்து பெரியாரை போல தீவிர இயக்க அரசியலை கையில் எடுத்து களத்தில் இறங்கணும் அப்படின்றதான். திமுகவை நம்பி அரசியல் செஞ்சால் ஒரு பலனும் அதில் இருக்க போகிறது கிடையாது. ஒரு கொள்கை கூட்டணியை ஒரு மாற்றாக நம்ம உருவாக்கணும். தேர்தல் நேரத்தில் நீ திமுகவோட சேருங்க, அதிமுகவோட சேருங்க, காங்கிரஸோட சேருங்க, அது பிரச்சனை கிடையாது. தேர்தல் முடிந்தவுடன் நீங்கள் வந்து போராட்டத்துக்கு களத்துக்கு வந்து மக்களோட வந்து நிற்கணும். அப்படி நின்று சீமான் போன்ற நபர்களை எதிர்கொண்டால் தான் சரியாக இருக்குது. இன்றைக்கி சீமான் பெரியாரை பேசின உடனே 4 இடத்துல சீமானுக்கு வந்து செருப்படி விழுந்திருந்தா இன்றைக்கி அவன் பயப்படுவான்ல. இந்த திமுக கவர்மெண்ட் ஏதோ செய்யும் செய்யணும் என்ன செய்ய போகிறான் அவன்? தடியோட போய் அங்கே நிற்கிறான், அவன் போகிறவன் நீ தடுக்க மாட்ற. போராடுற தோழர்களை வந்து நீ வந்து உடனே அரெஸ்ட் பண்ணி வந்து போகிற. சீமான் வீட்டில் கம்போட போகிறவன் நீ அரெஸ்ட் பண்ணியா? இப்போ என்ன கவர்மெண்ட் இங்கே நடக்குது? உளவுத்துறையிலே ஆர்எஸ்எஸ் ஆதிக்கம், அங்கே போலீஸ்லேயே ஆர்எஸ்எஸ் ஆதிக்கம், நிர்வாகத்தில் ஆர்எஸ்எஸ் ஆதிக்கம், திமுக கட்சியிலே ஆர்எஸ்எஸ் ஆதிக்கம் தான் இருக்கும் போல், அமைச்சரவையில் அப்படி தான் இருக்கும் போல். இதை வச்சுட்டு நம்ம என்ன செய்ய முடியும்? அதனால் திமுக அரசு ஏதாவது செய்யுன்றதை முற்போக்காளர்கள் மறந்துடுங்க. நாம் தான் களத்தில் இறங்கணும். முற்போக்காளர்கள் எல்லாம் ஒருங்கிணைந்து ஒரு கொள்கை ரீதியான ஒன்று உருவாக்குனா தேர்தலை கூட குறைந்தபட்ச செயல் திட்டத்தை முன்னிறுத்தி நம்ம வந்து வேலை செய்யலாம். அந்த அடிப்படையில் நம்ம அடுத்த நகர்வுக்கு தயாரானதான் சீமான் போன்ற நபர்களை வந்து வீழ்த்த முடியும், பெரியாரத்தை கொண்டு போய் சேர்க்க முடியும்.
நீதிமன்றம் இன்னைக்கு தலையிட்டிருக்கு, ஆஜராகிறதுக்கு விலக்கு அளிக்க முடியாது சொல்லியிருக்காங்களே எஸ்பி வழக்கு.
ஆமாம், அதாவது விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் வந்து வன்முறையை தூண்டு விதத்தில், கலவரத்தை தூண்டு விதத்தில் சீமான் வந்து பேசியிருக்கிறாரு அப்படின்றத அந்த வழக்கை ரத்து செய்ய சொல்லி உயர்நீதிமன்றத்தில் போட்டிருக்காங்க. ரத்து செய்ய முடியாது, பதில் மனு போட்டோம், இல்லை அவர் அப்பியராக சொல்லியிருக்காங்க, ஆஜராகிறதுக்கு விலக்கு கொடுங்க அப்படின்னா அதையும் தர முடியாதுன்னு சொல்லி சென்னை உயர்நீதிமன்றம் சொல்லியிருக்கு. இப்போ சீமான் பேச இது நார்மலாக கொடுத்துருவாங்க, டிஸ்பென்ஸ் வித் அப்பியரன்ஸ்ன்றது ரொட்டீனாக கொடுத்துருவாங்க. அது சீமானுக்கு ஏன் கொடுக்கல அப்படின்னா வந்து இப்போ கிறுக்க மாதிரி வந்து கிறுக்க மாதிரி அயோக்கியத்தனமாக தமிழ்நாட்டில் இப்படி பேசிகிட்டு இருக்கான். இப்படிப்பட்ட நபர்கள்லாம் போய் நீதிமன்றத்தில் நிற்கட்டும், வழக்கை வந்து ஃபேஸ் பண்ணிட்டோம். இவன் என்ன பண்ணாலும் இவனுக்கு வந்து வழக்கை ரத்து பண்ணுறது, இவனுக்கு வந்து எக்ஸாம்ஷன் கொடுக்குறது, இதெல்லாம் செஞ்சால் தானே வந்து இதை செய்வான். அவன் போய் ஆஜராகட்டும், நீ பேசுறையில் அதுக்குரிய இதை அனுபவம்னு சொல்லி தான் நீதிமன்றம் வந்து சொல்லியிருக்கு. அன்னைக்கு போய் அவர் வந்து கண்டிப்பாக ஆஜராகணும். இது மாதிரி 7-8 வழக்குகளில் வந்து சீமான் வந்து வச்சு அவன் மேலே நடவடிக்கை தீவிரமாக எடுத்தால் தான் அடுத்த நிலைக்கு அவன் வந்து போக மாட்டான். திமுக நினைக்குது இதில் வந்து நம்ம எதுக்கு போய் இது பண்ணிக்கிட்டு அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. ஆனால் சீமான் இப்படி பேசுறதுன்றது திமுகவை கீழே வந்து கொண்டு வரும். திமுக வந்து செல்வாக்கை வந்து குறைக்கும். திமுக ஆட்சி அதிகாரத்துக்கு வர்றது அடுத்த கஷ்டமான நிலையை வந்து உருவாக்கும். அதை உணராமல் அவர்கள் மௌனமாக இருக்கிறார்கள். அவர்களை நம்பி இனி பிரயோஜனம் இல்லை. பெரியாரிஸ்டுகள், கம்யூனிஸ்டுகள், தமிழ் தேசிய முற்போக்கான தமிழ் தேசியவாதிகள் களத்தில் இறங்குவோம். இந்த பாசிஸ்டுகளை களத்தில் சந்தித்து வீழ்த்துவோம்.
நன்றி சார்.
நன்றி.